இந்த சீசனில் கேரளாவில் பட்ஜெட் சுற்றுலா செல்ல டாப் ஐந்து தரமான இடங்கள். மிஸ் பண்ணாதீங்க. எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத கேரளாவில் இந்த அழகான சீசனில் கட்டாயம் பார்க்க வேண்டிய டாப் ஐந்து சுற்றுலா தலங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கேரளாவின் மலை பிரதேசங்களில் முக்கியமானது மூணார். அழகான மலைகள், தேநீர் தோட்டங்கள், ஏரிகள், குளிர்ந்த காற்று மற்றும் அருவிகள் என மறக்க முடியாத அனுபவத்தை மூணார் கொடுக்கும். கேரளாவில் பேக்வாட்டர் அனுபவத்திற்கு செல்ல வேண்டிய இடம் ஆலப்புழா. படகு வீடு, படகு சவாரி, நீர்வீழ்ச்சி வழியாக பயணம், கிராம சுற்றுலா என பல புதுமையான அனுபவங்களை ஆலப்புழா வழங்கும். கேரளாவின் பிரபலமான மலைவாழ் பகுதிகளில் ஒன்று வயநாடு. அருவிகள், காடுகள், பழங்கால கோட்டை ஆகியவற்றுடன் டிரெக்கிங், கேம்பிங் போன்ற சாகசங்களுக்கும் ஏற்ற இடம் வயநாடு. காடுகள் மற்றும் வனவிலங்கு அனுபவத்துக்கு தேக்கடிக்கு செல்லலாம். பெரியார் வனவிலங்கு அருங்காட்சியகம், ஏரி, ஜங்கிள் சஃபாரி ஆகியவை தேக்கடியில் மிஸ் செய்யாமல் அனுபவிக்க வேண்டியவை. நீர் அணைகள் மற்றும் இயற்கை காட்சிகள் இடுக்கியை தனித்துவமாக காட்டுகிறது. சுற்றிலும் உள்ள பச்சை பசுமை மலைகள், படகு பயணம் ஆகியவை இந்த இடத்தை மறக்க முடியாத சுற்றுலா தலமாக மாற்றுகிறது. செப்டம்பர் முதல் பிப்ரவரி வரை Kerala செல்ல சிறந்த சீசன் என்பதால் இந்த நேரத்தில் ஜாலியாக ஒரு டிரிப் அடித்து என்ஜாய் செய்யுங்கள்.